கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நேற்றைய தினத்துல கனத்துக்குரிய பாத்திரமா கனவீனமான பாத்திரமா என்று சொல்லி நாம் பார்த்தோம். அதை அடிப்படையாக கொண்டு பரிசுத்த பவுல் மூலமாக கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு தேவனுக்கு ஜனங்களானவர்கள், தேவனுடைய ஜனங்கள் அல்லாதவர்கள் என்று மனிதர்களுக்குள்ளே ரெண்டு பிரிவாக தேவன் ஜனங்களை வைத்திருக்கிறார் என்று ஒரு சத்தியம் நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் நீங்கள் அதை அறிந்திருக்கிறீர்கள் என்று தெரியவில்லை. ரோமருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை பாருங்கள். அந்தப்படி எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை என்னுடைய ஜனங்கள் என்றும் சிநேகிக்கப்படாதிருந்தவளை சிநேகிக்கப்பட்டவள் என்றும் சொல்லி அழைப்பேன். இப்ப பாருங்க, வேதத்துல ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்றாரு. ஜனங்களுக்குள்ளே தேவனுடைய பிரிவினை, ஜனங்களுக்குள்ளே தேவன் காண்பிக்கிற வித்தியாசம். உலகம் முழுவதும் ஒரே விதமான ஜனங்கள், ஆபிரகாமின் சந்ததி தான். இன்றைக்கு நம்ம பிளவுண்டு பிளவுண்டு போயிருக்கிறோம். நோவாவின் சந்ததியிலிருந்து தான் யார் வந்தா? கானானியர் வந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே போல ஆபிரகாமினுடைய சந்ததியிலிருந்து தான் இஸ்மவேலர் வந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். மீதியானர்கள் வந்தார்கள். யோசித்து பாருங்க, ஒருவேளை அதே ஆபிரகாமின் சந்ததியிலிருந்து தான் அம்மோனியர்கள் வந்தார்கள், மோவாபியர் வந்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் சிருஷ்டித்த மனிதர்களிலிருந்து தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் பரவி இருக்கிற ஜனங்களாகிய ஆப்பிரிக்கர்கள், ஆஸ்திரேலியர்கள், இந்தியர்கள், வெஸ்ட் இண்டீஸ் என்று சொல்லப்பட்டு ஜனங்கள் பல பிரிவுகளாக இருக்கிறோம். பட் எல்லாருக்குமே ஆர்ஜின் வந்து ஆடம் அண்ட் ஆபிரகாம். இப்ப கவனிச்சு பாருங்க, ஒரே தகப்பனுடைய பிள்ளைகள் இன்றைக்கு பல தேசங்களுக்குள்ள சிதறுண்டவர்களாய் காணப்படுகிறோம். யோசித்து பாருங்க, இன்னைக்கு இந்தியாவில் ஜாதி அடிப்படையில் நம்ம பிரிஞ்சிருக்கிறோம். அவங்க ஹை காஸ்ட், இவங்க low caste. High caste low காஸ்டே கிடையாது. அது நாட்களுக்கு பிறகு பிறகு அப்படி பிரிந்து காணப்படுகிறது. சரி, இப்ப பூமியில ஜனங்கள் ஜாதி அடிப்படையில இனத்தின் அடிப்படையில பிரிந்திருக்கிறத பிரிவுகள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனா தேவனுடைய பார்வையில ரெண்டே பிரிவு தான், பல பிரிவுகள் இல்லை. ஒன்று தேவனுக்கு சொந்தமான ஜனங்கள், அடுத்தது தேவனால் கைவிடப்பட்ட ஜனங்கள். இப்படி ரெண்டு பிரிவாக தான் கர்த்தர் வைத்திருக்கிறார். இப்போ நீங்கள் தேவனுக்கு சொந்தமான ஜனங்களா இல்லையா என்பதுதான் கவனிக்கப்பட வேண்டிய சத்தியம். இங்க ரோமர் 9:24 சொல்லுகிறது, நமது கர்த்தராகிய தேவன் யூதர்களிலிருந்து மாத்திரமல்ல புறஜாதிகளிலிருந்தும் தமக்கு பிள்ளைகளை அழைத்திருக்கிறார். ஒரு அருமையான சத்தியம் ரெண்டு வரியில சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் மோசேயினுடைய காலத்துல பாத்தீங்கன்னா இஸ்ரவேலர்களை மட்டும் தமக்கு சொந்தமான ஜனமாக தெரிந்து கொண்டிருந்தார். ஆனா இயேசு கிறிஸ்துவுக்கு பின் புறஜாதிகளாகிய நம்மையும் அவருக்கு சொந்தமான ஜனங்களாக தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த வேரியேஷன் ஆதி காலத்திலிருந்து வருகிறது. ஏன்? தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிறவன் தேவனுக்கு பிள்ளையா இருக்கிறான். தேவனுடைய வார்த்தையை கை கொண்டு நடக்காதவன் தேவனால் கைவிடப்பட்டவனாக, வெறுக்கப்பட்டவனாக, புறஜாதியாக மாற்றப்படுகிறான். இது ஆதி காலம் முதல் வேதம் நமக்கு சொல்லுகிற ஒரு சத்தியமா இருக்கிறது. ஆனா இயேசு கிறிஸ்துவுக்கு பின் அப்படி அல்ல. கைவிடப்பட்ட புறஜாதிகளுக்குள்ளும் தேவன் தமக்கு சொந்தமாய் ஒரு கூட்ட ஜனங்களை தெரிந்து கொள்ளுகிறார். அது கிருபையின் அடிப்படையில் உண்டாகிற தெரிந்து கொள்ளுதல். இப்ப கவனிச்சு பாருங்க, ஒன்னு ட்ரெடிஷனலா வருகிற தெரிந்து கொள்ளுதல், பாரம்பரியமா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள். இரண்டாவது தேவனுடைய கிருபையினால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள். இப்போ இதுல ஒரு பெரிய ஹைலைட் பாத்தீங்கன்னா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் அவங்க பாக்கியவான்கள். இப்போ பாரம்பரியத்தின்படி, அதாவது ஆபிரகாமின் சந்ததியில வந்த பாரம்பரிய தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் லிஸ்ட்ல நாம வருவோம்னு சொல்ல முடியாது. ஆனா இயேசு கிறிஸ்துவின் கிருபையினுடைய அடிப்படையில தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள்ல நாம கண்டிப்பா வர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாரும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களா என்று சொன்னால் இல்லை என்று வேதம் திட்டமாய் சொல்லுகிறது. அப்ப கவனிங்க, இங்க கர்த்தர் ஒரு காரியத்தை ஐடென்டிஃபை பண்றாரு. என்ன அப்படின்னா, எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை எனக்கு சொந்தமான ஜனமாக தெரிந்து கொண்டேன், சிநேகிக்கப்படாமல் இருந்தவளை சிநேகிக்கப்பட்டவளாக மாற்றுகிறேன். What a grace. இப்ப கவனிங்க, இவ்வளவு பெரிய கிருபை தேவனாகிய கர்த்தர் நமக்கு தந்திருந்தும் அந்த கிருபையை நாம இழந்து போவோம் என்று சொன்னால் நம்மை போல பைத்தியக்காரன் மதியற்றவன் யார் இருப்பா? எனக்கு ஒரு நண்பனை தெரியும், என் கூட பள்ளிக்கூடத்திலிருந்து படித்து வந்த பள்ளிக்கூட தோழன். இன்னைக்கு கிட்டத்தட்ட எனக்கு அவனும் 45 வருஷம் ஒரு நல்ல நட்பு உண்டு. ஏன்னா எனக்கு 5 வயசுல இருக்கும்போதே நான் அவங்க வீட்டு பக்கத்துல இருந்து வளர்ந்தேன். அவன் பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவன். இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவருடைய கிருபையில நண்பர்களாக இருக்கிறோம். அவனை சில நேரம் சந்தித்து பேசும்போது சொல்லுவான், வீட்டில் அப்படி டிவி ஆன் பண்ணி அப்படி ஒரு கிளாஸில் பீரை ஊற்றி அப்படி ஐஸ் கியூப்பை போட்டு பக்கத்தில் அப்படி மீனை பொரிச்சு வச்சு சும்மா நொறு நொறுன்னு கடிச்சிட்டு பீர் சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமாம்மா? நான் சொல்லுவேன், டேய் நீ கிறிஸ்தவன், உனக்குள்ள ஒரு ஆத்துமா இருக்கு. ஏய் சும்மா இருடா, ஆண்டவர் தான் திராட்சரசம் குடிக்கலாம்னு சொல்லியிருக்காரு, நான் பீர் தானே குடிக்கிறேன், என் ஒய்ஃபுக்கே தெரியும், அவ தான் மீன் பொரிச்சு தருவா. நான் சொல்றேன், சரி குடி, நீ கர்த்தரை தேடுறியா? நீ கர்த்தருக்கு பயப்படுகிறியா? அவருடைய வார்த்தைகளை கை கொள்றியான்னா, என் மனைவி நல்லா கோயிலுக்கு போவாப்பாம்மா. அப்ப நான் சொல்லுவேன், உன் மனைவியினுடைய ஆத்துமா வேற, உனக்கு ஒரு ஆத்துமா இருக்கு. உன் ஆத்துமா கர்த்தரை தேடலையே. ஒரு பீர் குடிக்கிறதுக்கு அப்படி ரசிச்சு சொல்லுவான். மீனை பொரிச்சு வச்சுட்டு, சிக்கனை பொரிச்சு வச்சுட்டு அப்படி சாயங்கால நேரத்துல உட்காந்து பீருக்குள்ள ஐஸ் கியூப் போட்டு குடிச்சா எப்படி இருக்கும்? குடிகார பையன். ஒரு சாராயத்துக்கு மேல இருக்கிற வாஞ்ச கர்த்தருடைய வேதத்துக்கு மேல இல்லை. இப்ப கவனிச்சு பாருங்க, கர்த்தரை தேடாத ஒரு கிறிஸ்தவனா பிறந்திருந்தும் கர்த்தருக்கு பயப்படாத இவனை எப்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய லிஸ்ட்ல கர்த்தர் சேர்ப்பாரு? கர்த்தர் அவனுக்கு கிருபை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாரு. தனக்கு கொடுக்கப்படுகிற கிருபையை அவன் புறக்கணிச்சுட்டே இருக்கும்போது கண்டிப்பா கைவிடப்படுவான். அதே போலதான் தேவனுடைய பிள்ளைகள் இன்றைக்கு உங்க வாழ்க்கை குறித்து நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். கர்த்தர் நமக்கு கிருபை தராம இல்லை, கிருபை தந்துகிட்டே இருக்கிறார். ஆனா அவர் நமக்கு தருகிற கிருபையை நம்ம காத்து கொள்ளுகிறோமா? அந்த கிருபையை பெற்று கொண்டு இருக்கிறோமா? அந்த கிருபையில நிலைச்சிருக்கிறோமா? கவனிங்க. எனக்கு இன்னொரு நண்பன் உண்டு. அவன் என்கிட்ட ஓடி வருவான், பலன் எனக்காக கொஞ்சம் ஜோம் பண்ணிக்கப்பா அம்பா. நான் சொல்லுவேன், டேய் நீ தான் நல்லா ஜோம் பண்றலடா. ஜோம் பண்றேன், ஆனாலும் அடிக்கடி ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிடுறேன், ஏதாவது ஒரு தப்பு பண்ணிடுறேன், என்னால் ஸ்டேபிளாக கர்த்தருக்குள்ள இருக்க முடியல, என் இருதயம் கொஞ்சம் அடிக்கடி வழுவி போகுதுப்பா, அதான் பயமா இருக்கு. இப்போ நான் சொல்லுவேன், நீ கர்த்தருக்கு பயப்படுற பாத்தியா, அதே ஒரு பெரிய கிஃப்ட் போதும், கர்த்தர் உன்னை கண்டிப்பா கைவிட மாட்டார் போ. இப்போ யோசித்து பாருங்க, ஐயோ தப்பு செஞ்சிட்டோமேன்னு பயந்து தேவ சமூகத்துல ஓடி போய் அவன் சொல்றான், டெய்லி பாவரிக்க பண்ண மாதிரியே தான் ஏன் இருக்கு, பரிசுத்தமா வாழ்ந்த மாதிரியே இல்லை. பரவாயில்ல, உனக்கு ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தந்து அவர் சமூகத்துக்கு ஓடி வர வைக்கிறார்ல, அவருக்கு பயப்படுகிற இருதயத்தை உனக்கு தந்திருக்காருல, நீ பாக்கியவான் போ. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை யோசிச்சு பாருங்க. அப்போ தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமா நீங்க இருந்தா பாக்கியவான்கள். தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரத்துல நீங்க வரலன்னா பரிதவிக்கப்பட்டவர்கள். எனக்கு அன்பானவர்களை, கொஞ்சம் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை அனலைஸ் பண்ணி பாருங்க. நான் கிறிஸ்தவன் தான், கிறிஸ்துவனிடத்துல விசுவாசம் உள்ளவன் தான், பைபிள் வாசிக்கிறவன் தான், ஆலயத்துக்கு போகிறவன் தான். ஆனா தெரிந்து கொள்ளப்பட்டவனுங்கிற ஸ்தானத்துல இருக்கிறனா இல்லையா? இதை நீங்க அனலைஸ் பண்ணலைன்னா தான் ஆபத்து. தயவு செய்து உங்களை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து திடப்படுத்தி கொள்ளுங்க. அப்பொழுது நீங்க பாக்கியவான்களா இருப்பீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமது பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். தேவரீர் எங்கள் கண்களுக்கு முன்பு எவ்வளோ பெரிய காரியங்களை வைத்திருக்கிறீர், ஆனால் நாங்களோ அறியாமலும் உணராமலும் இருக்கிறோமே சுவாமி. இப்பொழுதும் இந்த வார்த்தை உமது பிள்ளைகளுக்கு அந்த சத்தியத்தை உணர்த்தி அவர்கள் மனக்கண்களை திறக்கட்டும். கர்த்தரோ நீதி உள்ளவர் என்று சொன்னபடி அந்த நீதியின் தேவனுடைய பிள்ளைகளாய் நாங்கள் வாழ்ந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தந்து நடத்தும். கைவிடப்படாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஸ்தோத்திரித்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.